Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான செய்தியை எடுத்துக்கொண்டு உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். முதல் முதலாக உன் துணை உனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று அங்கு தயாராகி கொண்டிருக்கும் நிலையை உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். இத்தனை நாள் வருத்தப்படும் செய்திதான் உன்னை தேடி வந்தது. உன்னை வேதனைப்பட வைக்க வேண்டும் என்ற செய்திதான் உன்னை தேடி வந்தது. ஆனால் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக உனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்து சந்தோஷத்தை கொட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன் துணை உனக்காக செய்த காரியத்தை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் முடிவு காலம் பிறந்துவிட்டது. உன்னை வாழ்க்கையை தொடர வைக்க வேண்டும் என்ற எண்ணங்களும் பிறந்துவிட்டது. இன்ப அதிர்ச்சியை கொடுத்து உன் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைப்பது யார் தெரியுமா? உன் துணைதான். இத்தனை நாள் வருத்தத்தையும் கண்ணீரையும் பார்த்து ரசித்த உன் துணை இப்பொழுது உன் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்று முதல் முறையாக நினைத்திருக்கிறார். அதற்காக அவர் செய்யும் காரியம் என்ன தெரியுமா? ஆவணி பிறந்ததும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கப் போகிறார். உனக்காக தவற விடாமல் கேட்டு பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை பெறுவாய். ஆவணி மாதத்தில் என்ன திட்டம் தெரியுமா? ஆவணி பிறந்ததும் நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து உன்னை தேடி வந்து மீண்டும் உனக்கு மணமாலையை சூட்ட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். இது தேவையற்ற செய்தி என்று நினைத்து விடாதே. ஆவணி பிறந்ததும் நல்ல செய்தியை முதலில் உன் செவிகளில் கேட்பாய். பின்பு நான் சொல்லும் காரியம் இது நடந்தே தீரும். இதை எவராலும் தடுக்க முடியாது. எத்தனை பெரிய கொம்பனாக இருந்தாலும் இந்த செய்தியை தடுத்து நிறுத்த முடியாது என்று உன் சாயப்பா நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையின் நிலை மாறும் நேரத்தை தொட்டுவிட்டாய். மகிழ்ச்சியை நீ இப்பொழுது தொடப்போகிறாய். இது இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தைக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. உன் துணை உன்னை தேடி வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கப் போவது சத்தியமான செய்தி. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.